வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். பேருந்தில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தாலும் அவசரமாக செல்ல வேண்டியவர்கள் முண்டியடித்து கொண்டு ஏறினார்கள். அதில் சுரேஷும் முண்டியடித்து ஏறி பேருந்துக்குள்ளும் நுழைந்து விட்டான். அவன் இரண்டு நோட்டு புத்தகங்களையும் டிஃபன் பாக்ஸையும் ஒரு கையில் வைத்து கொண்டிருந்தான். அவன் அதனை கையில் வைத்துக்கொண்டே பேருந்தில் நிற்பது அவனுக்கு மிகவும் சிரமமாக இருந்ததால் அதனை பேருந்தில் உட்கார்ந்திருப்பவர்கள் யாரிடமாவது கொடுக்கலாமா என்று சுற்றுமுற்றும் பார்த்தபோது அவன் நின்று கொண்டிருந்த சீட்டின் அருகில் இருந்த ராகினி என்ற கல்லூரி மாணவி அவன் சிரமப்படுவதை பார்த்தவுடன் புத்தகத்தை என்னிடம் கொடுங்க என்று கேட்டு வாங்கி தன்னோட மடியில் வாங்கி வைத்து கொண்டாள். அவனோட நோட்டின் அட்டையில் சுரேஷ் தேர்ட் இயர் என ஆங்கிலத்தில் எழுதியிருந்தது. அந்த பேருந்து சிவன் கோவில் நிறுத்தத்தை தாண்டி சென்று கொண்டிருந்தது. நின்று கொண்டிருந்த சுரேஷ் சீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்த ராகினியை பார்த்தான். நிலவு போன்ற முகம், அழகிய கண்கள், சுருள் சுருளான கூந்தல். அவள் நீலக்கலர் சுடிதாரில் ஜொலித்தாள். அவள் தன்னோட நோட்டு புத்தகத்தை புரட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அவள் தன் கையில் வைத்திருந்த நோட்டுகளையும் டிஃபன் பாக்ஸையும் தான் சிரமப்படுவதை பார்த்து அவள் நோட்டை என்கிட்ட கொடுங்க என்று கேட்டு வாங்கும்போதும் அவளுடைய குரல் இனிமையையும் அவன் கேட்டு ரசித்தான். அவள் கல்லூரியில் படிப்பவள் போன்றுதான் இருந்தாள். எந்த கல்லூரியில் படித்து கொண்டிருப்பாள்? அவளுடைய பெயர் என்னவாக இருக்கும் என சுரேஷ் அவளை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டு வரும்போது பேருந்து நாராயணபுரம் நிறுத்தத்தில் நிற்கும்போது படிக்கட்டில் முன்னால் நின்று கொண்டிருந்த ராகினியின் தோழி, ராகினி நான் வரேன், இன்னைக்கு ஈவினிங் எப்போதும் போல் நம்ம சந்திக்கலாம் என்று ராகினியை நோக்கி கூறிக்கொண்டே இறங்கிச் சென்றாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த சுரேஷ் அவள் பெயர் ராகினி என்பதையும் தெரிந்து கொண்டவன் தன்னை அறியாமல் தனக்குள்ளேயே மகிழ்ந்து கொண்டான். தன்னோட நோட்டு புத்தகத்தை புரட்டும் அவளுடைய மென்மையான விரல்களின் அழகினையும் சுரேஷ் ரசித்து கொண்டிருந்தான். ரயில்வே ஸ்டேஷன் இறங்குங்க, பேருந்து நடத்துனர் குரல் கொடுத்தவுடன் தான் சுரேஷ் தன்னிலைக்கு வந்தவன் ராகினியுடன் தன்னோட நோட்டு புத்தகம் டிஃபன் பாக்ஸையும் அவசரமாக கேட்டு வாங்கும்போது அவளது மென்மையான விரல்கள் இயல்பாகவே அவனோட விரல்களையும் முத்தமிட்டு சென்றது. சுரேஷ் பேருந்திலிருந்து இறங்கிவிட்டாலும் அவளை பற்றிய அவனது எண்ணங்கள் மட்டும் அவளோடு பயணம் செய்து கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் அவள் வரக்கூடிய தீநகர் பேருந்துக்காக சுரேஷ் காத்து கொண்டிருந்தான். பேருந்தில் ஏறியதும் அவன் கண்கள் அவளை தேடியது. அவள் மட்டும் அந்த சீட்டில் தனியாக உட்கார்ந்திருந்தாள். மற்ற சீட்டுகளில் ஆண்களும் பெண்களும் உட்கார்ந்திருந்தார்கள். பேருந்தில் உட்கார்வதற்கு இடமில்லாததால் அவன் மட்டும் நின்று கொண்டிருந்தான். அவன் அவளை புன்னகையுடன் பார்த்தான். வழக்கம் போல் அவன் நோட்டு புத்தகங்களுடன் டிஃபன் பாக்ஸுடன் இருந்ததை பார்த்த ராகினி அவனை நோக்கி, சுரேஷ், இங்கே வந்து உட்காருங்க என தன்னருகே காலியாக உள்ள இடத்தில் உட்காரும்படி கூறினாள். சுரேஷ் சிரித்து கொண்டே பரவாயில்ல ராகினி என மறுத்து கூறியவனை வற்புறுத்தி அருகே உட்காரும்படி கூறினாள். சுரேஷ் அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டு அவளிடம் பேசிக்கொண்டு வருவதை நினைத்து மனதிற்குள்ளேயே மகிழ்ந்து கொண்டான். அவன் மனமும் அதை விரும்பியது. அதனை அவன் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. சுரேஷ், நீ பி எந்த காலேஜில் படிக்கிற என்று கேட்டவள் தொடர்ந்து அவனிடம் உள் அவனிடம் உன் காலேஜ் நோட்டை பார்த்தேன், உன்னோட கையெழுத்து நல்லா இருக்கு, கையெழுத்து நல்லா இருந்தால் அவர்களின் தலையெழுத்தும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க என்று இயல்பாக தன் மனதில் தோன்றியதை ராகினி அவனிடம் கூறினாள். நான் மயிலாப்பூரில் உள்ள ஒரு தனியார் காலேஜில் படித்து வரேன். நாங்கள் பள்ளிக்கரணையில் வாடகை வீட்டில் குடியிருந்து வரோம். எனக்கு ஒரு தங்கை உண்டு. அவள் இப்போதுதான் ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்கிறாள். என்னோட அப்பா டிவிஎஸ்ஸில் வேலை பார்த்து வருகிறார் என்று தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் அவள் கேட்காமலேயே படபடவென்று சுரேஷ் கூறினான். ராகினி, நீ என்ன படிக்கிற என்று கேட்டதற்கு அவள் பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் என்று அவன் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் கூறிவிட்டு அமைதியானாள். சுரேஷ் இன்றைய இளைஞன் நினைப்பது போலவே ராகினி தன்னிடம் சிரித்து பேசியதை நினைத்து தனக்குள்ளேயே மகிழ்ந்தான். திரைப்படத்தில் வருவது போல் அவன் ராகினியுடன் டூயட் பாடி கற்பனையில் மிதந்தான். கற்பனையில் அவளோடு வாழ்ந்தான். ஆனால் தன் விருப்பத்தை அவளிடம் கூறுவதற்கு அவனுக்கு தைரியம் வரவில்லை. நாள்தோறும் தீநகர் பேருந்தில் இருவரும் சந்தித்து கொண்டனர். ராகினி அவனிடம் அளவோடு பேசியதால் அவனை பற்றி அவளது உள்ளத்தில் இருப்பதை பற்றி எதுவும் அறிந்து கொள்வதற்கு அவனால் முடியவில்லை. அவன் தினமும் அவளோடு கைபேசியில் பேசி மகிழ்ந்தான். அன்று வெள்ளிக்கிழமை. சுரேஷ் கைபேசி மூலம் ராகினியுடன், ராகினி, நாளைக்கு பீச்சுக்கு போகலாமா? நீ பீச்சுக்கு வருகிறாயா என்று துணிந்து கேட்டுவிட்டான். ராகினி மறுப்பெதுவும் கூறாமல் நாளைக்கு பீச்சுக்கு எத்தனை மணிக்கு எந்த இடத்தில் சந்திக்கலாம் என்று விவரம் கேட்டு தெரிந்து கொண்டாள். எதற்கு என்னை திடீரென்று பீச்சுக்கு வரும்படி சுரேஷ் கூறுகிறான்? இரவு முழுவதும் அவள் சிந்தித்து கொண்டே மனக்குழப்பத்துடன் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டே இருந்தாள். அவன் தன்னிடம் பேசும்போதும் பழகிய விதமும் நல்ல நாகரிகமாகவே நடந்து கொள்கிறான். அவனை பற்றி தவறாகவும் நினைக்கவும் முடியவில்லை. ஒருவேளை நான் அவனிடம் இயல்பாக பேசுவதை வைத்து இன்றைய இளைஞர்கள் போல் என்னை தவறாக நினைத்து விட்டானா என பலவிதமான சிந்தனைகளுடன் ராகினி தூங்கிவிட்டாள். மறுநாள் மாலை நான்கு மணிக்கு சுரேஷ் வரச் சொல்லியபடி ராகினி பீச்சுக்கு கிளம்பினாள். அவள் அம்மாவிடம் அனுமதி பெற்று கிளம்பும்போது அவள் ராகினியிடம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துவிடும்படி கூறினாள். தன் மகள் ராகினி மீது அவள் அம்மாவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. பீச்சில் உழைப்பாளர் சிலை அருகில் உட்கார்ந்து கொண்டு ராகினியின் வரவை ஆவலுடன் சுரேஷ் எதிர்பார்த்து காத்திருந்தான். அவளிடம் இன்று தன் காதலை தெரிவித்து விட வேண்டும். அவள் என் காதலை ஏற்றுக்கொள்வாளா?
அவள் என்னிடம் நெருங்கி பழகி பேசுவதை பார்த்தால் நிச்சயமாக என்னை காதலிப்பாள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவளும் தன்னோட காதலை என்னிடம் தெரிவிக்க தைரியமில்லாமல் மனசுக்குள் வளர்த்து கொண்டிருப்பாள். அவளிடம் என் காதலை தெரிவிக்க இதுவரை எனக்கே தைரியம் வரவில்லையே. பெண் அவளுக்கு எப்படி தைரியம் வரும்? சுரேஷ், நீ வந்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டதா என்று ராகினியின் குரல் கேட்டு சிந்தனையிலிருந்து மீண்டான். இருவரும் பீச்சில் ஒரு பெஞ்சில் உட்கார்ந்தார்கள். ராகினியின் முகத்தையே சுரேஷ் பார்த்து கொண்டிருந்தான். என்ன சுரேஷ், இன்னைக்கு ஏதோ முக்கியமான விஷயம் பேசுவதாக கூறிவிட்டு என்னோட முகத்தையே பார்த்து கொண்டிருந்தால் எப்படி? பேசு சுரேஷ், என்ன விஷயம் சொல்ல வந்தாய்? தயங்காமல் கூறு என அவனை பார்த்து கூறினாள். சுரேஷ் பெஞ்சை விட்டு எழுந்து நின்றவன் அவளை பார்த்து, ராகினி, I love you என கூறிவிட்டு அவள் என்ன சொல்லப் போகிறாள் என்று அவள் முகத்தையே ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தான். ராகினி இரு கைகளையும் தட்டி கொண்டு, very good Suresh, I love you. நம்ம கல்யாணத்தை எப்போ எங்கே வைத்துக்கொள்வோம்? ஹனிமூன் எங்கு போகலாம் என்று சிரித்து கொண்டே அவனை பார்த்து கேலியாக கேட்டாள். சுரேஷ், என்ன ராகினி இப்படியெல்லாம் கேட்குற பேசுகிற என கேட்டான் தயக்கத்துடன். பிறகு என்ன, எப்படி எப்படி உன்னிடம் பேச சொல்ல சொல்கிற? முதலில் I love யூன்னு சொல்வ, என்னை தினம் பீச்சுக்கு வா ஜாலியாக இருப்போன்னு சொல்வ, பிறகு ரூம் எடுத்து நாம் ஜாலியாக இருப்போன்னு சொல்வ. உன் எல்லா வெறியும் முடிந்த பின் வேறு ஒரு பெண் அழகாக பஸ்ஸில் வந்தால் அவள் பின்னாடி போயிடுவ. என்ன ராகினி சம்மந்தமில்லாமல் பேசுகிற? சரி சுரேஷ், நான் உன்னோட வழிக்கே நான் வரேன். நீ மிகவும் நல்லவன், என்னை கைவிட்டு விட மாட்டேன்னு உன்னை நான் நம்புகிறேன். ஒரு பேச்சுக்காக நாம் இருவரும் கல்யாணம் பண்ணிக்குவோம்னு வைத்துக்கொள். இப்போதைக்கு நீ எப்படி எந்த வேலை பார்த்து என்னையும் உன்னையும் காப்பாற்றுவ? நீயே உன் அப்பா அம்மா உழைப்பில் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது நாம் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்றால் எவ்வளவு செலவாகும் என்பதை பற்றியாவது நீ யோசித்தாயா? உன்னை எல்லாம் சொல்லி குற்றமில்லை. நீ என்ன செய்வ? இப்போது வரக்கூடிய சினிமா கதையெல்லாம் வன்முறைகள் பற்றியும் காதலிப்பது பற்றியும் காட்டி சமூக பொறுப்பற்ற தன்மையில்தான் வருது. ராகினி மேலும் தொடர்ந்தாள். ஒரு பெண் உன்னை போன்ற காலேஜ் பசங்களிடம் தப்பி தவறி சிரித்து பேசிடக்கூடாது. பேசினால் அந்த பெண் நம் மீது காதலென தவறாகவே எண்ணி அவளிடம் பேசி பழக ஆரம்பித்து விடுகிறீர்கள். நான் உன் நடவடிக்கைகளை பார்த்துதான் பேசி பழகினேன். ஆனால் சுரேஷ், நீயும் இந்த கால காலேஜ் மாணவன்தான் என்பதைப் போல் என்னிடம் காட்டிவிட்டாய். ஒரு பெண் உன்னை போன்ற இளைஞர்களுக்கு உதவியோ அவர்களிடம் இயல்பாக பேசி சிரித்தோ பழகக்கூடாதோ? என்ன கொடுமையப்பா என்று தலையில் மெதுவாக அடித்துக்கொண்டே கூறினாள் ராகினி என சுரேஷ் ஏதோ கூறுவதற்குள் வாயெடுத்தான் கூறுவதற்கு.
சுரேஷ், நீ எதுவும் கூறி என்னை சமாளித்து பேச வேண்டாம். சுரேஷ், நான் சொல்வதை கேட்டு நீ எப்படி வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். நம்மோட பெற்றோர்கள் நம்மை எவ்வளவு எதிர்பார்ப்புடன் கல்லூரியில் சேர்த்திருப்பார்கள். நீ பிஇ மூன்றாம் ஆண்டு படிக்கிறாய். நீ படிப்பை விட்டு படிப்பதை விட்டுவிட்டு காதல் கீதல் என்று உன் மனதை அலைப்பாய விடாதே. அவ்வாறு மனம் அலைப்பாயும் போது உன் அப்பா அம்மா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைப்பதை நினைத்து பார்த்துக்கொள். உன் கவனமெல்லாம் படிப்பிலும் படித்து முன்னேற வேண்டிய வழிமுறைகளில்தான் உன்னோட கவனம் செல்ல வேண்டும். நீ உன் சொந்த காலில் நின்ற பிறகுதான் காதல் கல்யாணம் பற்றியெல்லாம் யோசி. இப்போதைக்கு காதலை பற்றி மனதில் நினைப்பதற்கு கூட இடம் கொடுத்து விடாதே. அது உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். நான் சொல்கிறேன்னு வருத்தப்படாத. உன் நன்மைக்குத்தான் இதையெல்லாம் சொல்கிறேன். நான் சொல்வது உனக்கு இப்போது நல்லா புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்று சுரேஷிடம் கூறி முடித்தாள். ராகினி, எனக்கு சரியான நேரத்தில் எனக்கு நல்ல வழியை காட்டிவிட்டாய். இந்த நிமிடம் முதல் என் கவனமெல்லாம் நீ கூறியதைப் போல் படிப்பிலும் என் குடும்ப முன்னேற்றத்திலும் சமூக பொறுப்புள்ள மாணவனாக நடந்து கொள்வேன் என உனக்கு உறுதியளிக்கிறேன். பெரும்பாலும் உலகில் பெண் புத்தி பின் புத்தி என்றுதான் சொல்வார்கள். உன்னை உன்னையும் நீ இப்போது என்னிடம் பேசுவதையெல்லாம் நான் கேட்ட பின்பு பெண் புத்தி முன்புத்தி என்றுதான் எனக்கு கூற தோன்றுகிறது. ராகினி, நான் இதுவரை உன்னிடம் தவறாக ஏதாவது பேசியிருந்தால் என்னை மன்னித்துக்கொள். நாம் எப்போதும் போல் நல்ல நண்பர்களாக இருப்போம் என ராகினியை நோக்கி மகிழ்ச்சியுடன் தன்னோட கையினை நீட்டினான். ராகினியும் wish you all the best என மகிழ்ச்சியுடன் கை குலுக்கினாள். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.